ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பா தான் சமையல் செய்கிறேன்னு சொன்னால். அவள் வந்து சொரக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறா. நான் வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன் பாருங்கள். ஆல்ரெடி நான் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன், அவளுக்கு தெரியாது. இப்போ கடுகு போடு, போடு கடுகு.
போதுமா?
ம் போடு, இன்னும் போடு. கடுகே பொடிஞ்சிருச்சு நீ போடுறதுக்குள்ளே. ஆ இது போடு வெங்காயம். தள்ளு பாப்பா, போடு, பூச்சி மாதிரி பயப்படாத. வெங்காயம் மட்டும் தள்ளு, வெங்காயம். ஆ ஆ வதக்கு, வச்சுட்டு வதக்கு, நல்லா வதக்கு. ஏன்னா பூச்சி பயப்படுறாட பயப்படுறா அதை கூட. நல்லா வெங்காயம் வதங்குற மாதிரி வதக்கு. இந்த பக்கங்கிறதெல்லாம் தள்ளி விடு, ஒரு நடுவில் மட்டும் கலாரக்கூடாது, நாலா பக்கம் கலாரு. நீ வதக்கிறது இன்னும் ஒழுங்கா வதக்கல. இந்த பக்கம் உன் பக்கமாக கதக்கதெல்லாம் தள்ளி விடு. அப்படி தள்ளு, வதக்கு. ஆ வதக்கு. இதை வந்து ஃபுல் வீடியோவை தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பாப்பா வதக்கிட்டுக்கிறா. பக்கத்தில் பாருங்கள், தம்பி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு அவர் எழுந்துட்டுக்கிறாரு. இந்த பக்கம் எங்கள் காஜல் வந்து விளையாடிட்டு இருக்கா. மிளகாத்தூள் இல்லாத இருந்துச்சு இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சமாக இருக்கும் போதே நம்ம வந்து மிளகாத்தூள் செலவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூள் செலவு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் சொரக்காய். அரை சொரக்காய் தான், செடியிலேருந்து அறுத்துட்டு வந்தது தான். நான் செடியிலேருந்து அறுத்ததை உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன், கண்டிப்பாக அதை போடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி கொட்டு. உப்பு டப்பா மேலே இருக்கா, கழட்டி போடு உப்பு. வா, கையில் எடு, பிளேட் மூடியில் எடுக்காத, கையில் எடு.
போதுமா பாருங்க.
அவ்வளோ நேரத்துக்கு மனுஷன் தின்றதா இல்லை வாந்தி எடுத்துறதா? போடு. ம் போட்டுட்டியா? ஆ இப்போ கலாரு. உப்பு டப்பா உப்பு டப்பா மூடி போட்டியா? கலாரு.
இல்ல அந்த பொடுகு இருக்குல்ல, அது வெடி, அந்த இதுல அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அது வந்து வாய் மேலே உழுது இல்லையா, அதுதான்
ஆ ஒடுகா, அது பேர் பொடுகுல, கடுகு.
கடுகு.
ஸ்கூலுக்கு ரெண்டாவது படிக்கிற பொடுகா கடுகான்னு தெரியாத வித்தியாசம் நீ மட்டும்தாண்டி. கடுகா பொடுகான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், க தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ சொரக்காய் எடுத்து கொட்டு. கொட்டிட்டியா? இப்போ கலாரி விடு, கலாரி விடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காயை கொட்டிட்டு கலார சொன்னால் பானாலே கூட கலாரின்னு வந்துனுக்குறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட போதும். அவளால் முடியல, அவள் ஹைட்டில் நின்றுட்டு செஞ்சுட்டுக்கிறா. அவள் எங்கிட்டு நின்றுட்டு இருக்கான்னு பாருங்க. பார்த்தீங்களா, கொண்டாய கற்று கவுத்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போடு,
இது போட்டா.
இரு இரு, இதெல்லாம் விட்ட சேர்த்திடலாம். இரு, இப்போ மூடி போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிப்பாட்டிக்கலாம் நம்ம. அவளால் முடியல, அவள் நின்றுட்டு இருக்கா பாவம். Okay friends.